சரோ டார்லிங், நான் இன்னைக்கு பேங்க் போகிறேன். நிம்மல் அழாமல் சந்தோஷமா இருக்கட்டும். நம்மளுக்கு எதுவுமே இல்லை, சரியா?
மாத்திரை எதுவுமே போட மாட்டேங்கிறு, கேட்டால் ஒன்றும் ஆகாதுங்கிற, எனக்கு பயமா இருக்கு.
அப்ப டாக்டர் மாத்திரை எதுவுமே தரலையா?
ஹரி லெப்பக்குட்டி, மாத்திரை கொடுத்தாங்கம்மா. ஒரு 3 டேஸ்க்கு கொடுத்தாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. நம்ம பேங்க்குக்கு போகிறோம். லெப்பக்குட்டிம்மா, நம்ம பேங்க்லேயே ஒரு நல்ல பையன் இருக்குதோ, அந்த பையன்ட்டு இன்னைக்கு பேசி பார்க்குறேன். ஓகே ஆயிடுச்சுன்னா நீ நம்ம பேங்க்குக்கு வா. நம்மளே பார்க்க வர மாதிரி வந்து மாப்பிள்ளையே பார்த்துக்கோ.
இல்லப்பா, நான் யாரையும் பார்க்க விரும்பலப்பா. உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகே.
அப்படி சொல்லக்கூடாதுல்லாமா லெப்பக்குட்டி, வேண்டாம் வெறுப்புக்கு. மாப்பிள்ளை மூஞ்சி உனக்கு பிடிக்கணும்ல, சும்மா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம்.
பரவாயில்லம்மா, அப்பா யாரை காட்டினாலும் நான் சரிதான் சொல்ல போறேன்.
இந்த 80ஸ்ல உள்ள ஹீரோயின் மாதிரி பேசக்கூடாதுமா. அப்பா காட்டுட்டோம். மூஞ்சி மோரக்கிட்ட நல்லா இல்லைன்னா நம்ம மாத்திக்கலாம்ல.
அப்பா இஷ்டம்மா.
லெப்பேம்மா, நிம்மல் லவ்வே நான் பிரிக்கணும்னு சத்தியமாக நினச்சதே இல்லை. பட் அந்த பையன் பேசவே மாட்டுக்குதோ, அவங்க அம்மாட்ட பேச மாட்டுக்குதோ, நம்ம வீட்டோடையும் வர மாட்டுக்குதோ. நான் என்னதான் செய்யட்டும்? நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க நம்மளுக்கு ஆசை இருக்காதா?
சிவா விஷயத்தை விட்டுருங்கப்பா. நான் அன்னைக்கே பேசி எல்லாத்தையும் முடிவு பண்ணியாச்சு. அது முடிஞ்ச கதை. நீங்க ஆக வேண்டியதை பாருங்க.
லெப்பக்குட்டி, மனசுல எதுவும் இருந்தால் இப்பவே சொல்லிடு. நான் அவர்கிட்ட பேசுதேன். பேசி எதுவும் வேற ஏதாவது பண்ண முடியுதா பார்க்கண்டி.
அப்பா பாவமா, அவர் எதுவும் தொந்தரவு பண்ண வேண்டாம். நீ சும்மா இரு. என் மனசுல ஒன்றும் இல்லை.
நெசமாக தான் சொல்லுதே, இல்லை சினிமா ஹீரோயின் மாதிரி நடிச்சிட்டு தெரியுறியா?
ஆமாம்மா, நிஜமாதான்.
அப்போ நல்ல பேங்க் மாப்பிள்ளைய நல்லா அழகா சூப்பராக கை நிறைய சம்பாதிக்கிற பையெல்லாம் பிடிச்சிருமா?
அப்பா இஷ்டம், வா இஷ்டம்மா.
சரிங்க, நீங்கள் நல்லா பேங்க்ல நல்ல பையெல்லாம் பாருங்க. இந்த காமாட்சி குரங்கு முன்னாடி நம்ம பிள்ளைக்கு சாம் சாம்னு கல்யாணத்தை முடிச்சு கண்ணு முன்னாடி வாழ்ந்து காட்டணும். அவ பார்த்து ஏங்கணும், ஐயா இந்த பொண்ணை போய் நம்ம விட்டுட்டோமே விட்டுட்டோமேன்னு ஏங்கி ஏங்கி சாவணும்.
சரோ டார்லிங், காலையிலே யார் மேலேயும் சாபம் போட வேண்டாம், சரியா? நம்ம போயிட்டு வாரேன்.
நல்ல மனசே, அருமையான மனசன். இவருக்கு போய் ஹார்ட் அட்டாக் வரணுமா? பியாதியில போற ஹார்ட் அட்டாக்கு. சரி, அப்ப டக்கு புக்குன்னு மாப்பிள்ளைய பார்த்துருவாரு போல. அடுத்து நிச்சயதார்த்தம், கல்யாணம், டக்கு டக்கு டக்குன்னு ஓடிரும்பட்டி நாலு. ஏட்டி, உன்னை எப்படி பிரிஞ்சிருக்க போறேன்னு தெரியலட்டி என் தங்கமே.
கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் உன் கூட தாம்மா இருப்பேன். நான் உன்னை விட்டு போகவே மாட்டேம்மா. வீட்டோட மாப்பிள்ளையாதம்மா பார்க்க சொல்லணும்.
சின்ன பிள்ளை மாதிரி பேசாத. வீட்டோட மாப்பிள்ளையா எவன் கிடப்பான்டி? வேலை வெட்டி இல்லாதவன் தான் வீட்டோட மாப்பிள்ளையா கிடப்பான்.
சரிம்மா, மாப்பிள்ளை கதையை அப்புறம் பாருங்க. நான் கிளம்புறேம்மா ஆஃபீஸ்க்கு.
சரிம்மா சரிம்மா, போயிட்டா.
Welcome welcome பப்பிமா, welcome.
என்ன அத்தை பப்பிமான்னு கூப்பிடுதீங்க?
ஒரு படத்துல தேவயானியை பத்தி ராதாரவி கூப்பிடவாரு டிஃபரன்ஸ் படத்துல. Welcome பப்பிமா.
<laughs> சரி அத்தை.
காலேஜ் முடிஞ்சதா? இன்னைக்கு என்ன பாடம் எடுத்த? திருக்குறளா இல்ல வேற எதுவும் ஆத்திச்சூடியா?
ஐயோ அத்தை, இது காலேஜ், நான் தமிழ் எடுக்கல, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்க.
அவ்வளோ பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு கம்ப்யூட்டர் வச்சிருப்பா அவ்வளோ. எப்படி ஒருத்தருக்காவே சொல்லி சொல்லி கொடுத்துட்டு வருவியோ?
<laughs> அப்படியெல்லாம் கிடையாது அத்தை, புக்கில் இருக்கிறத படிக்க வைக்கணும்.
என்ன மாமா, எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா. சரி, காபி தரட்டா? உம்மா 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 உம்மா.
எதுக்கு அத்தை இப்ப எச்சி தரிக்கிற அளவுக்கு மொத்தம் கொடுக்கீங்க?
தினமும் நீ காலேஜ் போயிட்டு வந்ததும் உன்னை முத்தம் கொடுத்து வரவேற்று டீ கொடுத்து உனக்கு குளிப்பாட்டி ட்ரெஸ் மாற்றி விட்டு உன்னை தூங்க விடுவேன்.
<laughs> காமெடி பண்ணாதீங்க அத்தை.
<laughs> ஆமாம்மா, காமெடி தான் பண்ணேன். தினமும் வந்ததும் உன்னைய வரவேற்று முத்தம் கொடுத்து அனுப்பி விடுவேன், சரியாம்மா? உன் புருஷனுக்கு இருக்கேங்கம்மா.
அத்தை, நான் அவர்கிட்ட பேசுறதே கிடையாது அத்தை. நீங்க தானே என்ன சமாதானப்படுத்துறீங்க. அவர் என்கிட்ட தான் வரவே இல்லைல்ல, அதனால நான் அவரை ஒதுக்கி வச்சுட்டேன்.
வெரி குட் பப்பிமா, இப்படிதான் இருக்கணும்.
அத்தை, எதுக்கு பப்பிமா பப்பிமான்னு கூப்பிடுறீங்க?
செல்லமா பாசமா கூப்பிடுதேன். நீ நல்லா அழகா புசு புசுன்னு கண்ணை வச்சிருக்கல, பப்பிமா. பப்பி நான் நாய், நாய்மா நாய்மான்னு உன்னை கூப்பிட முடியாதுல்ல, அதான் பப்பிமா பப்பிமா. ஏன் முதல்ல வந்தோடனே welcome பப்பிமா அப்படின்னா ஏய் welcome நான் என்ன அர்த்தம்? டீ புருஷன்ட்ட சண்டை போட்டா குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு அது பேசாம இருக்கணுமா, அதுதான் நமக்கு சுயமரியாதை.
ஒரு வருஷம்லாம் ரொம்ப ஓவர் அத்தை. அட்லீஸ்ட் ஒரு மாசமாவது காய போடணும்.
நீ அவனை காய போட்டு அயன் பண்ணி மடிச்சு உள்ள வச்சாலும் நான் கேட்க மாட்டேம்மா. ஆமா, ஆனா அவன்கிட்ட நீ பேசாத.
ஆ சரித்த.
போமா, போய் ஓய்விட இளவரசியே.
<laughs> சரித்த, நீங்க இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எல்லாம் என் தலையெழுத்து. என்ன செய்ய, டைவர்ஸ் வாங்கி சொத்துல பங்கு கிட்ட நினைப்பேன், அதை நடிச்சிட்டு இருக்கேன். சென்று வா பூனை மூஞ்சி மருமகளே, சென்று வா. எத்தனை நாளைக்கு தான் இப்ப நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னே தெரில பாசை.
வடிவு சினிமாவில் எதுவும் முயற்சி பண்ணுதியாட்டி? நல்ல வெள்ளி ரோலு மாமியார் கொடுமைக்கு.
வாயை பொத்திட்டு ஏறும், கொஞ்சம் விட்டா போதுமே.
மது, மது.
என்ன சொல்லுங்க?
மது, நான் உன்னை சமாதானப்படுத்தாம விட்டது என் தப்பு தான். ஆனால் எத்தனை நாள் மது என் கூட நீ இப்படி பேசாம இருப்ப? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனக்கா தோணும் போது நான் பேசுறேன்.
மது, அடுத்த மாதம் நான் ஃபாரின் போலான்னு இருக்கேன். கொஞ்சம் போய் அங்கே வேலை பார்த்துட்டு ஒரு 2 வருஷம் கழிச்சு தான் வருவேன். அதுக்கு முந்தி பேசுவியா?
கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க இருப்பேன்னு தானே சொல்லி கல்யாணம் பண்ணீங்க. இப்ப ஃபாரின் போறீங்கன்னா என்ன அர்த்தம்?
நீயும் பேச மாட்டுக்க. உன் மனசை எப்படி சரி பண்றதுன்னு எனக்கு தெரியல, அதான்.
உங்க அம்மாவும் நானும் சண்டை போட்டு போனோம். உங்க அம்மா என் மேலே பொய் பொழி போட்டாங்க. ஆனால் நீங்க எனக்கு சப்போர்ட்டும் பண்ணலை, என்னைய நீங்க அடிச்சீங்க. நான் மறக்கவே மாட்டேன். என்னால் உங்களை மன்னிக்கவே முடியல. நீங்க தயவு செஞ்சு ஃபாரின் போயிருங்க.
இது உன்னோட இறுதி முடிவா?
ஆமா, 2 வருஷத்துல கண்டிப்பா என்னுடைய கோபம் குறையும். அப்ப நான் பேசுதேன்.
அப்படியா மது? சரி மது, என்னை பார்க்க கூட பிடிக்கல, நான் கிளம்பிருந்தேன். அடுத்த மாசம் வேண்டாம், எண்ணி 10 நாள்ல நான் கிளம்பிருந்தேன்.
ஆ சரி, கிளம்புங்க. ஐயோ கடவுளே, 10 நாள்ல கிளம்பிடுவாரா? நான் இந்த வீட்டில் தனியாக இருந்து என்ன பண்ண முடியும்? இவருக்காக தானே நான் இங்கேயே இருக்கேன். 10 நாளில் போயிட்டாருன்னா நான் என்ன செய்வேன்? அவராவது வந்து வந்து பேசுவாருன்னு பார்த்தா 2 வார்த்தையில ஓடுதாரே.
ஏங்க, என் தங்கச்சி பானுமதி கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் இருக்கணுங்க, கொஞ்சம் அனுமதி கொடுங்க.
இந்த பொம்பளைய நான் வீட்டுக்குள்ளே விடவே மாட்டேன். இவெல்லாம் ஒரு பொம்பளையா? ஒரு நாள் ஸ்கேல் எடுத்துட்டு என்னைய பிள்ளைகளையும் எப்படி அடிச்சா?
அது ஏதோ என்ன மாதிரி வேஷம் போட்டு வந்து விளாண்டுருக்காங்க, விட்டுருங்க பாவங்க. அப்புருஷனும் மைனிக்காரியும் ஒரே கொடுமையா படுத்ததாவலாம்.
இவ அவங்கள கொடுமைப்படுத்தாம இருந்தா சரிதான்.
எங்க தாய் இல்லாத பிள்ளைங்க நம்ம தானங்க அடைக்கலம் கொடுக்கணும். என்னைய விட்டு அவளுக்கு யார் இருக்காவோ சொல்லுங்க.
50 வயசு ஆனப்புறம் என்னத்துக்கு தாய் இவளுக்கு? இவனை கை சூப்பிக்கிட்டா தெரியுறா? பச்சை பிள்ளைகளுக்கு தான் தாய் வேணும். கிளவி ஆனதுக்கு அப்புறமா என்ன தாய் இல்லாத பிள்ளை?
எங்க அம்மாவும் அவங்க அம்மாவும் கூட பிறந்தவங்க, நாங்களும் கூட பிறந்த மாதிரி தான். கொஞ்சம் விடுங்க, கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும்.
பங்கூசி இவளை நம்மளை வீட்டுக்குள்ளே விட்டோன்னு வச்சுக்கோயேன், நம்ம பிரிஞ்சிருவோண்டி. அந்த மாதிரி இவ சகுனி வேலையை பார்த்து விட்டுருவா, விசக்காரி.
மாணிக்கண்ணன் சொல்றது கரெக்டு தான், உண்மையை தான் சொல்லுதாரு. இவ்வளோ நம்பவே கூடாது.
நடிப்பு நடிச்சிட்டு நிற்கிதுக்கா. இது என்ன பிளான் போட்டுங்க வந்திருக்கா யாருக்கு தெரியும்? இந்த பொம்பளையை நம்பவே நம்பாதீங்கக்கா. அவங்க கல்யாணம் முடிச்ச புதுசில் பணத்தம்பில் என்ன ஆட்டம் ஆடிச்சு, நம்மளெல்லாம் ஒரு பொருட்டாவே நினைக்கலையே.
ஏம்மா nettavalli, நீ வேற எரியுத தீர எண்ணெய் ஊத்தாதம்மா. அவரு எப்படியாட்டும் உள்ள விடலாம் நான் பார்க்க நீ ஏதாவது சொல்லி சொல்லி மூட்டி விட்டுட்டு இருக்காத. இங்க இரு பங்குசு, உன் மேல உள்ள அக்கறையில தான் அவங்கெல்லாம் அப்படி பேசுதாவோ. சரியா, புதுசா தங்கச்சி வந்துட்டான்னு தரையில நிக்காம ஆடாத. மெண்டல் சுந்தரி, எனக்கு நீங்க தாண்டி முதல்ல. இவ என்ன, இவ நேத்து வந்தவ, இவ ஒரு பெருமை பிடிச்சவ. திடீர்னு நாளைக்கே புருஷன் சேர்த்துட்டானே இவனை விட்டுட்டு ஓடிடுவான்னு எனக்கு இவளை பத்தி நல்லா தெரியும் டி. எனக்கு நீங்க தாண்டி முதல்ல எல்லாமே. நான் ஏதோ ஒரு மனிதாபிமானத்துல தான் கூப்பிடுதேன். கூப்பிட்டு வச்சு சாணி அடி அடிக்களவுல போவதுக்கு இடம் இல்லாம இருக்காங்க, இப்படி பண்ணாதுங்க.
இந்த பக்கத்து வீட்டை தானே எடுத்து போட்டிருக்கா, அங்கே போய் இருக்க வேண்டியதானே? பொம்பளையால் தானே சோறு கறி பொங்கி ஆக்கிட்டு சாப்பிட்டு வச்சு இருக்க வேண்டியதானே? புதுசாக சமாதானம் ஆனது போக வேண்டியதானே? இங்கே எதுக்கு வரணும்?
எப்பா இந்த மனுஷன் இப்படி கல் நெஞ்சுக்காரனா இருப்பாருன்னு நினைச்சு கூட பார்க்கலப்பா. ஏக்கா விடுக்கா, எனக்காக நீங்களாம் சண்டை போட வேண்டாம், நான் போறேன், கண்ணது காளி வீட்டுக்கே போறேன்.
ஆ நல்லதும்மா, போயிட்டா.
அப்போ வராங்கல்ல, பிடிச்சு தொங்குவா பெரிய தங்கச்சி, என் ஊரில் இல்லாத சீமையில் இல்லாத தங்கச்சி.
யாரும் ஆதரவு இல்லாம நிக்கா, அவளுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுவோம். கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிடுங்க. கல் நெஞ்சுக்காரங்களா இருக்காதீங்க. நமக்கு ரெண்டு பொட்ட பிள்ளைகள் இருக்கு. நாளைக்கு அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி ஏதாட்டும் ஒரு ஆபத்து வந்தா யாராவது இப்படி விட்டாங்கன்னா இவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
என் பிள்ளைகள நான் இவ்வளோ மாரி அரைக்கி மாதிரியா வளர்ப்பேன். இவ ஊரில் உள்ளவளெல்லாம் அடிச்சுக்கிட்டும் சண்டை இழுத்துக்கிட்டும் பெரிய மகாராணி மாரி பண்ணுவாள். என் பிள்ளைகளெல்லாம் நான் நல்ல பிள்ளைகள தாழ்மையாக வளர்ப்பேன்.
அக்கா விடுக்கா, அத்தானுக்கு இஷ்டம் இல்ல.
ஆமாம், அத்தானுக்கு இஷ்டம் இல்லை, போ அந்த வீட்டுக்கு ஓடு.
இந்த பாருங்க மனசா, ஒரு வாரமோ 10 நாளோ இருந்துட்டு போகட்டும். வீணா என்கிட்ட சண்டை இழுத்துக்கிட்டு இருக்காதீரு, மனசாட்சி ஓடிரும்.
ஏ பங்கச்சக்கா, உன் புருஷன் தான் இவ்வளோத்துக்கு வேண்டாங்காரலா, உங்களுக்கு என்ன அந்த அளவுக்கு தங்கச்சி முக்கியமாக போயிட்டோம்? ஆ, அப்போ போட்டும், அந்த காளி வீட்டுக்கு விடுங்க.
நீ வாயை மூடிட்டு ரெடி மெண்டலு.
ஆமாம், நான் மெண்டல், இவங்க பெரிய அறிவாளி.
என்னன்னு ஒளிஞ்சு போ, வந்து தொலையட்டும். எண்ணி 10வது நாள் போவலன்னா அப்புறம் நான் மட்டும் இருக்க மாட்டேன் இந்த வீட்டில்.
10 நாள்ல பேர் மாத்தான்.
அத்தான் என்னத்த அத்தான், உன் செயின் அத்தனா உன் கம்மல் அத்தனா?
மாணிக்கம் சார் நல்லா பேசுதாரே.
சுந்தரி மேடம் இவளுக்கு கூடலாம் சேராதுங்க. நல்ல ஆபீஸுக்கு வேலைக்கு போங்க, எல்லாம் கெடுத்துருவா என் பொண்டாட்டி உங்களை.
ஆமா, அடுத்து சுந்தரி மேடம் பாயாச்சு. பேசாம வழி விடுங்க, உள்ள வரட்டும். நீ வாட்டி உள்ள அத்தான் உள்ள போட்டுமா?
அதான் போகணும்னு வந்தாச்சுல, போ. நீங்கெல்லாம் உள்ள போகலையா?
நாங்கள் போவோம் வருவோம், நாங்கள் நம்ம வீட்டு பிள்ளைகளு. அவ்வளோதானே உங்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்கணுன்ட்டு ரோட்டில் நிற்க விட்டுருந்தோம். எதுக்குண்ணே விட்டீங்க? அவ குடும்பத்தை பிரிச்சுருவானே.
ஆமாம், நீங்கள் சண்டை கிண்டை போட்டு விரட்டிடுவீங்கன்னு பார்த்தா விரட்ட மாட்டேங்கிங்க, அதுவும் போக மாட்டுக்க.
உங்க அக்கா கறி விட மாட்டுக்கல்ல, பாத்தீங்கல்ல இப்படி பண்ணிட்டு கிடக்கான்னு. ஆ, 10 நாள் கழிச்சு இப்போ புத்திய காட்டுவா, அப்புறம் என்கிட்ட கண்ணை கசிக்கிட்டு வந்து நிற்பா.
சரி விடுங்க சார், 10 நாள் தானே, ஒரு உதவியா நினைச்சிட்டு விடுங்க. நீங்க பங்குச சண்டை போடாதுங்க.
ஆ சரி சுந்தரி மேடம். சுந்தரி மேடம் உள்ள வாங்களேன்.
இல்ல மாணிக்க சார், நாங்களாம் இப்ப வெளியே போக வேண்டியது இருக்கு, பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ சரி, நான் டீ கடைக்கு தான் போகிறேன்.
சுந்தரினா போதும், என் புருஷன் பங்கஜக்கா புருஷன் எல்லாரும் வாயப்படப்பாவோ.
ஏமாட்டி நான் என்னடி பண்ணுனேன்?
நீ ஆள் ரொம்ப கணக்காக இருக்கல, அதுதான்.
ஆமா ராம்பா பாட்டி லோசு.
அம்பா கும்பா ரம்பா சம்பா.
சரி, அந்த சகுனே உள்ளே போயிட்டு பங்குஸ் கூட ஒத்திலாம் விடக்கூடாது. வாங்க நம்மளும் போவோம் உள்ள.
ஆமா வாங்க உள்ள போவோம்.